திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவி 5 சவரன் நகையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா திருடியிருக்காங்க. என்னுடைய தொழிலே பார்த்தீங்கன்னா திருட்டுதான். என்னால் அந்த திருட்டு தொழிலை விட முடியல. நிறைய பஸ் ஸ்டாண்ட்ல, பஸ்ல அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை அவங்களெல்லாம் ஏமாத்தி அவங்க கழுத்துல கையில இருக்கக்கூடிய நகைகளை நான் வந்து திருடி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு 2 விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு தினமலர் பார்த்தீங்கன்னா அதுல 2 செய்திகள் ஒரே பக்கத்துல வந்திருக்குது. ரெண்டுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்குது. ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா கீழே சென்னையில நெற்குன்றம் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண் வரலட்சுமி அப்படிங்கிறவங்க, அவங்க சென்னையில காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுக்குறாங்க. காஞ்சிபுரத்துல இருந்து பஸ்ல வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு 5 சவரன் நகை வந்து சங்கிலி வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இந்த போலீஸ்காரங்க வந்து அதை தேடி பார்த்து ஒரு பெண்ணை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த பெண்ணுடைய பேரு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சியினுடைய ஊராட்சி மன்ற தலைவி, திமுகவை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவி. இந்த பெண்ணு 5 சவரன் நகையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா திருடியிருக்காங்க. இப்போ இவங்க கிட்ட போலீசார் விசாரிக்கும் போது அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. என்ன வாக்குமூலம் பார்த்தீங்கன்னா, நான் பல வருஷமாவே வந்து 15 வருஷமாவே வந்து திருடிக்கிறேன். அதாவது நான் வந்து ஊராட்சி மன்ற தலைவியாக வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய தொழிலே பார்த்தீங்கன்னா திருட்டுதான். நான் வந்து திருடி தான் வந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக வேற வேற நான் வந்து எலெக்ஷன் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆனதுக்கு அப்புறம் கூட என்னால் அந்த திருட்டு தொழிலை விட முடியல. தொடர்ந்து நான் வந்து திருடிட்டே இருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய ஊர்ல, நிறைய பஸ் ஸ்டாண்ட்ல, பஸ்ல அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை அவங்களெல்லாம் ஏமாத்தி அவங்க கழுத்துல கையில இருக்கக்கூடிய நகைகளை நான் வந்து திருடி இருக்கேன். ஆனா இப்போ இவ்வளவு பணம் வந்தா கூட என்னால் அந்த திருட்டு தொழிலை விட முடியல. இன்னமும் நான் திருடிட்டே தான் இருக்கேன். நான் எவ்வளவோ வந்து கண்ட்ரோல் பண்ணா கூட என்னால் முடிய மாட்டேன், நான் திருடிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணு. இன்னும் ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தை சேர்ந்த கதீஜா அப்படிங்கிற ஒரு பெண், அவங்களுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்குது. என்ன பார்சல்னு பார்த்தீங்கன்னா, 21 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய ஒரு 3.5 சவரன் சங்கிலி, அது என்ன ஆயிருக்கு, தொலைஞ்சு போச்சு.
அப்ப இதை பத்தி அவங்க கதீஜா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி 21 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து என்னுடைய 3.5 சவரன் நகையை தொலைச்சிட்டேன். ஆனா இந்த 3.5 சவரன் நகை இப்போ இந்த 21 வருஷம் கழிச்சு இந்த பார்சல்ல வந்திருக்கு. அந்த பார்சல்ல ஒரு கடிதமும் வந்திருக்குது. என்ன வந்திருக்கு அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு 21 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 3.5 சவரன் நகையை வந்து நான் இங்கிருந்து எடுத்தேன். ஆனா என்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காக, என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைக்காக நான் அந்த சங்கிலியை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், நான் செலவழிச்சிட்டேன். அப்படி என்னுடைய வாழ்க்கை போயிட்டே இருந்தது. ஆனா என்னுடைய மன உறுத்தல், என்னுடைய மனம் என்ன ஆகுதுன்னா மகிழ்ச்சியா இல்லை, இந்த ஒரு அடுத்தவங்களுடைய சங்கிலியை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு மன உறுத்தல் இருந்துகிட்டே இருந்தது. அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்றேன், என்னால வந்து நிம்மதியா இருக்க முடியல. அதனால அந்த 3.5 சவரன் நகையை வந்து என்னால கொடுக்க முடியல. அதுக்கு பதிலா அதே அளவு எடையுள்ள 3.5 சவரன் எடை இருக்கக்கூடிய இன்னொரு நகையை நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், இந்த பார்சல் அனுப்பியிருக்கேன், தயவு செஞ்சு இதை நீங்க ஏத்துக்கறணும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்துல இருக்குது அப்படின்னு முன்னாடி அந்த கதீஜா சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு சாமானியர், ஒரு சாதாரண மனிதருக்கு இருக்கக்கூடிய அந்த மன உறுத்தல், நாம இன்னொருத்தருடைய பொருளை திருடிட்டோமே அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த மன உறுத்தல், இந்த ஒரு அரசியல்வாதி, மக்கள் பணி செய்யக்கூடிய, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக இருக்கக்கூடிய அந்த அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு அந்த மன உறுத்தல் இல்லை. அப்போ இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதிரியான ஒரு மனநிலை வந்து இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மனநிலை வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. மக்கள் இந்த மாதிரியான ஆட்களை வந்து அடையாளம் காணணும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும், நிறைய திருடிட்டு இருக்காங்க, அது வேற. ஆனா இது வந்து நேரடியா மக்களுடைய கையில இருந்து திருடுறதுங்கிறது வந்து ரொம்ப மிகவும் ஆபத்தான ஒரு விஷயமா வந்து இருக்குது. அதனால இந்த மாதிரியான விஷயத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். இது ஒரு வகையான திருட்டு. இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் பணத்தை திருடிட்டு இருக்காங்க, அது ஒரு பக்கம். அது எல்லாமே வந்து சரியாகணும் அப்படிங்கிறத சொல்லி நாம நிறைவு செய்கிறோம். நன்றி.